Hello friends, welcome to Vina Kitchen. Veena கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிக்கன் மஞ்சூரியனுங்க. இது நான், சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டக்குன்னு செஞ்சிடலாம். ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் ஆஃப் கேஜி எடுத்திருக்கேங்க. இதில் chilli powder, garam masala powder, pepper powder, garlic powder, இஞ்சி பூண்டு paste, cornflour powder, maida, lemon juice, தேவையான அளவு சால்ட், தயிர். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாங்க. இதோடைய மெஷர்மெண்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது நல்லாவே நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. அப்படியே நீங்கள் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே செட் பண்ண விட்டுருங்க. ஏன்னா சிக்கனே கொஞ்சம் தண்ணி விடுங்கிறதுனால நம்ம எந்த தண்ணியும் ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ சிக்கனை நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு சிக்கனை இதில் வந்து நம்ம போட்டு நல்லாவே டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும், நல்லாவே கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் செட்டில் ஆகணும். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆகுது செட்டில் ஆனால் தான் சிக்கன் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ சிக்கன் நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ அதை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இந்த மெஷர்மெண்ட் தாங்க நம்ம சில்லி சிக்கனுக்கும் யூஸ் பண்ணுவோம். இதே சேம் மெத்தட் பண்ணிங்க அப்படின்னா சில்லி சிக்கன் ரெடி ஆகிடுச்சுன்னு. ஸோ இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சில்லி சிக்கனுக்கு. இன்னொரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சுடுனதுக்கப்புறமா கார்லிக் வந்து அஞ்சுலேருந்து ஆறு பல்லு கார்லிக்கை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. இப்போ அது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆனியனை நல்லா சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆனியன் ஓரளவுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லாவே வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கேப்சிகம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லாவே குக் பண்ண விட்டுறலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சு. இதில் நான் கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஸ்பைசி கெச்சப், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் சில்லி சாஸோ இல்லை வந்து சோயா சாஸோ ஆட் பண்ணலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி சாஸும் சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கெச்சப்னாவே நல்லாவே வந்து ஃப்ரை பண்ண விட்டுருங்க.
இப்போ பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. இதில் நான் கா கப் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா திக்காயிடும். உங்களுக்கு சாஸியாக வேணும்னா இதில் தண்ணி கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாஸியாக பண்ணிக்கலாம். நான் வந்து கெட்டியாக தான் பண்ண போகிறேன். இப்போ இதில் சிக்கனை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சூரியனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரைலேயே வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி ஊற்றிங்க அப்படின்னா சிக்கன் மஞ்சூரியன் தயாராகிடுச்சுங்க. நீங்கள் நான் சப்பாத்தியோட சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் சாஸியாக பண்ணிக்கோங்க. ஃப்ரைட் ரைஸோட இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதா இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு ட்ரையாக வேணுங்கிறதுனால நான் ட்ரையாக பண்ணியிருக்கேன்.